நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவராய் நல்லா ஒரு ஆண்டவராய் இந்த உலகத்துல வந்தாரு.
சோறா பேச
அந்த இயேசுவை நாங்கள் ஏற்றுக்கொண்டதுனாலே எங்களுக்கு இந்த நாள்ல மிகுந்த ஒரு சந்தோஷம், மிகுந்த ஒரு சமாதானம். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில இயேசு செய்த அந்த அற்புதம், அதனால எங்களால சும்மா இருக்க முடியல. எப்படியாவது போயிட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள், அதுவும் ஓய்ந்திருக்கிற அந்த நாள், நல்ல கறியை ஆக்கி சாப்பிட்டு, நல்லா ஒரு கிலோ கறியை எடுத்து சாப்பிட்டு சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள். ஆனா அந்த சந்தோஷத்தை வந்து உங்களோட கூட நாங்கள் பகிர்ந்து கொள்ளும்படியாய் இந்த வேலையில வந்திருக்கிறோம். எங்களுக்குள்ள இயேசு செய்த அநேக காரியங்கள். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பயங்கரமான ஒரு சாராய வியாபாரியா இருந்தேன். பட்ட சாராயங்களை விற்று கொண்டு, கஞ்சா விற்று கொண்டு, ரவுடித்தனம் பண்ணி கொண்டு இப்படி வாழ்ந்த ஒரு கிறிஸ்துவ குடும்பத்துல பிறந்தவன். இத்தனைக்கும் நான் இந்து குடும்பத்துல பிறக்கல, நான் ஒரு கிறிஸ்தவன். கிறிஸ்தவனா இருந்து என் ஆண்டவர் யார் என்று அறியாமல் குருடனாய் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் இயேசு ஒரு பெசைதா என்ற ஒரு பட்டணத்துக்கு போகிறாரு. அங்க ஒரு குருடனை சந்திக்கிறாரு. அந்த குருடனை ஆண்டவர் கண்ணை திறந்த உடனே, நீ எதப்பா பாக்குறேன்னு கேட்கிறாரு. அவரு அந்த குருடன் சொல்லுகிறாரு, நடக்கும் மனிதர்களை மரங்களை போல காண்கின்றேன் என்று சொல்றான். ஏனென்றால் இயேசு அவன் கண்களை திறந்தும் அவன் மீண்டும் குருடனாய் தான் இருக்கிறான். மனுஷர்கள் என்றால் அவர்கள் அன்பானவர்கள் என்று அவன் அறியாத இருந்தான். அந்த குருடனுடைய கண்களை திறந்தும் அவன் எதை பார்க்கிறான்னா, மனிதர்கள் எல்லாம் மரங்களை போல காண்கிறான். ஏனென்றால் அவன் கண்கள் திறக்கப்பட்டும் அந்த ஆண்டவருடைய அன்பை அறியாத இருக்கிறான். அந்த ஆண்டவர் எப்படியாப்பட்டவர் என்று தெரியாத இருக்கிறான். அது போலதான் நானும் ஒரு உலகத்துல என் இயேசு எனக்கு ஒரு தெய்வமா இருந்தும், இயேசு எனக்கு ஒரு இரட்சகரா இருந்தும், இயேசு எனக்கு தெய்வமா இருந்து அவரை அறியாமல் குருடனாய் வாழ்ந்து கொண்டிருந்தேன். குருட்டாட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை. தற்கொலை பண்ணி கொண்டு சாகலாம் என்று போய்கொண்டிருக்கிற நேரத்துல தான் கடவுள் என்னை தொட்டார். என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுத்தார். அந்த மாற்றத்தை தான் இன்னைக்கு இயேசு உங்களை மதத்தை மாறுபடி சொல்லல, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமயமா இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். மனம் திரும்புங்கள், வைகுண்ட சமயமா இருக்கிறது. வைகுண்டம் என்றால் உங்களுடைய பாஷையில நீங்க அதான் பரலோகம், நாங்கள் பரலோகம் சொல்றோம், நீங்கள் வைகுண்டம் என்று சொல்லுகிறீர்கள் இல்ல? வைகுண்டம் என்ன?
அப்படியே நில்லுங்க அப்படின்னு.
சுடுகாடே வந்து கல்லறை, கல்லறை தான் சுடுகாடு. வைகுண்டம்னா பரலோகம், வைகுண்டம் என்று சொல்லு, அப்படி சொல்லுவீங்க. அதுதான் நாங்கள் பரலோகம் என்று அந்த பரலோகத்துக்கு இயேசுவை நீங்கள் அண்டிக் கொண்டால் உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும்.
வைகுண்டம்
உங்களுடைய சாபங்கள், பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கும். ஏனென்றால் இதெல்லாம் இயேசு சிலுவையிலே அறைந்து விட்டார். நம்மளுடைய பாவங்களுக்கோசரம், நம்மளுடைய சாபங்களுக்கோசரம், நம்ம அக்கிரமங்களுக்கோசரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்திருக்கிறார். மரித்து மனிதனுடைய காரியங்களை எல்லாம் பாவ மன்னிப்பை இந்த பூமியில மனிதனுக்கு கொடுத்து விட்டார். எந்த ஆட்டு ரத்தமோ கோழி ரத்தமோ நம்ம பாவங்களை நீக்காது. நம்ம சாப்பிடுற மிருகம், நம்மளுக்குன்னு கையளிக்கப்பட்ட அந்த மிருகத்தை நாம் சாப்பிடுகிறோம். அது ரத்தத்துல நமக்கு எப்படி ஒரு பலி கிடைக்க போகிறது? இயேசு கிறிஸ்து உனக்கோசரம் பலியாயிட்டார். இயேசு உன்னுடைய பாவத்துக்கோசரம் சாபம் ஆயிட்டார். இயேசு உன்னுடைய விடுதலைக்கோசரம் அவர் சமாதானம் கொடுக்கிற தேவனா இருக்கிறதுனால, உனக்கு ஒரு விடுதலை கொடுக்கிற தேவனா இருக்கிறதுனால எங்கள் வாழ்க்கையில செய்த அந்த அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்வார். உங்களுடைய கண்ணீர்களை துடைப்பார். உங்களை ஒரு சாட்சியா இந்த பூமியில நிறுத்துவார். நீங்களும் இயேசுவை குறித்து சந்தோஷமாய் சமாதானமாய் பேசுகிறீர்கள். உங்கள் வாய்கள் திறக்கப்படும். எங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது, எங்களுடைய வாய்கள் இன்னைக்கு திறக்கப்பட்டது. ஒரு காலத்தில் நாங்கள் ஊமையா இருந்தோம், கண்கள் குருடாக்கப்பட்டிருந்தோம். இன்னைக்கு எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு மிகுந்த ஒரு சமாதானத்தையும் ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்ததுனால இந்த மாலை வேளையில உங்களிடத்துல வந்து நாங்கள் இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, எங்களுக்கு இதனால ஒருத்தராவது மனம் திரும்பினால் பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படும். அதனால இன்றைக்கே ஒரு ரட்சணிய நாள், இன்றைக்கே மனம் திரும்புவதற்குரிய அந்த காரியங்களை இயேசு மூலியமா நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை காண வேண்டும் என்பதற்கோசரம் தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். மனம் திரும்புதலை கொடுக்கிறார். மதம் மாற மதம் மாற தேவையில்ல. இயேசு என்ற ஒரு தெய்வம் வந்து உனக்கோசரம் இந்த பூமியில பலியானார். உனக்கோசரம் வந்து ரத்தத்தை சிந்தினார். அந்த ரத்தம் சிந்ததுனால எங்களுக்கு என்ன கிடைச்சதுன்னா சமாதானம் கிடைச்சதுங்க. சமாதானம். இன்னைக்கு சமாதானமா இருக்கிறோம். நாங்கள் ஒருவருக்குள் ஒருவர் அன்பா இருக்கிறோம். நாங்கள் இயேசுடைய கற்பனைகளை கை கொள்கிறோம். இயேசுடைய காரியங்களை நாங்கள் செயல்படுத்துகிறோம். இன்னைக்கு இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்களும் வாங்க, நாங்கள் பெற்ற அந்த ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. இயேசு தான் உங்களை ஆசீர்வதிப்பார்.
மேலும் அந்த அஹ், இந்த இயேசுவை குறித்து அறிந்து கொள்ள விரும்பினா அஹ், சாலோம் சியோன் ஜெப வீடு புத்திலி பகுதியில் நாங்கள் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கோம். தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க தயாராக இருக்கிறோம். நன்றி.